நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்காவிட்டால் தமிழ் தேசியம் அழிந்து போய்விடும், தமிழர்களுடைய அடையாளம் அழிந்து போய்விடும், தமிழருடைய இருப்பு அழிந்து போய்விடும். இந்த பயமுறுத்தல் என்ற அடிப்படையில தான் தமிழ் தேசிய கட்சிகள் இந்த தேர்தலுக்குள்ள
தமிழ் தேசியம் சாப்பாடு போடுமோ, தமிழ் தேசியம் வேலை வாய்ப்பை தருமோ, தமிழ் தேசியம் அபிவிருத்தியை செய்யுமோ, இப்படியான ஒரு கேள்வியையும் ஒரு தரும் இதுவரையும் கேட்கல.
தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் நீங்கள் தமிழர்களுக்கு பிறக்கவில்லை என்ற குரல்கள் எல்லாம் இப்ப திருப்பி மீள மீள ஓங்கி ஒலிக்கிறதை நாங்கள் கேட்கிறோம். அவர்கள் நீங்கள் தமிழர்களை காட்டி கொடுக்கிறீர்கள், நீங்கள் தமிழர்களை விற்கின்றீர்கள், சிங்களவர்களுக்கு பின்னால் ஓடுகின்றீர்கள், இவ்வாறான பிரச்சாரம் தான் இந்த உள்ளூராட்சி தமிழ் தேர்தலில் நடக்குது.
மரண மரண தருவாயில தான் இப்படியான கதையை அது சொல்லிக் கொண்டிருக்கு. அது மரணிக்க போகுது. நான் அதை நாங்கள் அதுக்கு உயிர் கொடுக்க எந்த காரணம் கொண்டும் போகக்கூடாது. நீங்கள் எல்லாம் பா லைசன்ஸும் கா பர்மிட்டும் உங்கள் சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் சாமானிய மக்களுக்கு நீங்கள் எதையும் வாங்கி கொடுக்க இல்லையே. இதுவரை காலமும் சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில இந்த தமிழ் குறுந்தேசியவாதத்தை வச்சு சுவர் எழுப்பி வந்த அரசியல் இனி இருக்கே இல்லாது.
தமிழ் தேசியத்தின் பக்கம் போய் நின்று கொண்டு நாங்கள் யாரையும் விமர்சிக்க இயலாத அளவுக்கு தமிழ் தேசியம் மிக பிற்போக்கானதாக இருக்கு.
உள்ளூராட்சி தேர்தலுக்கும் அடையாள அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் இதை தெளிவாக்கி
இப்ப நான் அடுத்து அடுத்து மூன்று தேர்தல்கள்ல மக்கள் இவர்களை நிராகரித்தால் இவர்களுடைய கதி என்னவாக இருக்கும்?
தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு புதிய அரசியல் விழிப்புணர்வு வரும், புது அரசியல் மாற்றம் வரும். இந்த தமிழ்.
வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். குறிப்பாக இலங்கையுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் தான் உள்ளன. அந்த இரண்டு வாரங்களுக்குள் பல்வேறு தரப்பினரும் வாக்கு வாக்குகளை தங்களுக்கு சுயத்துக் கொள்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் பெரும் சர்ச்சையாக அது மாறியும் உள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அவர்களின் இருப்புக்கான ஒரு தேர்தலாகவும் அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக நம்மோடு பேசுவதற்காக உங்களுக்கு மிகவும் அறிமுகமான அரசியல் ஆய்வாளர் சிவலிங்கம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் ஜெயபாலன், வணக்கம் தேசம் திரை நேயர்களே.
இது இரண்டாவது மூன்றாவது தேர்தலாக அமைகிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல். தமிழ் கட்சிகளுக்கு வந்து இந்த தேர்தல் ஒரு இருப்புக்கான அச்சுறுத்தல் ஆகத்தான் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த தேர்தலில் உள்ளூராட்சி சபையை வென்றெடு வென்றெடுத்தால் தாங்கள் என்ன செய்வோம் அல்லது நாங்கள் இன்ன விடயங்களை செய்வோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிற அளவுல தமிழ் கட்சிகள் எந்த கட்சியும் இல்லை. தேசிய மக்கள் சக்தி மட்டும்தான் தாங்கள் இதனை இன்ன இன்ன விடயங்களை செய்வோம் என்று சொல்கின்றார்கள். தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்றுக் கொள்வதற்கு போதுமா இது?
அது அவர்களை பொறுத்தவரையிலே போதுமானது. ஏனென்றா கடந்த எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக தமிழ் தேசியத்தை காய்ச்சி கொண்டு வாக்குகளை பெறலாம், புல்ல வச்சாலும் அவைகள் வாக்களிப்பினம் என்ற ஒரு மனநிலை தான் அவைகள் செயற்பட்டு வந்திருக்கணும். அவைகள் நீங்கள் சொல்றது போல பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் தமிழரசு கட்சியை தவிர தமிழ் பிரதேசங்களில் இந்த கட்சி கிளைகளும் இல்லை, அவர்களுக்கான ஆதரவு குழுக்களும் இல்லை. இவர்கள் ஒருபோதும் அந்த பிரதேசத்து மக்களை சந்தித்ததும் இல்லை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ் தேசியத்தை மட்டும் வியாபாரம் பண்ணி வாக்க வேட்டையாடலாம் என்ற ஒரு நிலை தான் இதுவரையும் இருந்திருக்கு. ஆனபடியா நீங்க சொல்றது போல அவர்கள் அபிவிருத்தி திட்டத்தை பற்றி பேச அபிவிருத்தியை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள்ட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக எதுவுமே இல்லை.
இப்ப என்ன எனக்கு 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 என்ன விளங்கவில்லை என்றால், இப்ப நாங்கள் இந்த இந்த அதிகாரத்தை ஏன் எங்கள்கிட்ட தர வேண்டும் என்றதுக்கான ஒரு விடையை கூட சொல்கிறார்கள் இல்லையே. அவர்கள் என்ன சொல்ல பார்க்கிறார்கள் என்றால், நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்காவிட்டால் தமிழ் தேசியம் அழிந்து போய்விடும், தமிழர்களுடைய அடையாளம் அழிந்து போய்விடும், தமிழருடைய இருப்பு அழிந்து போய்விடும். இந்த பயமுறுத்தல் என்ற அடிப்படையில தான் தமிழ் தேசிய கட்சிகள் இந்த தேர்தலுக்குள்ள செல்கின்றார்கள். இலங்கை தென்பகுதியில இருந்து வந்த ஒரு சிங்கள கட்சிக்கு வாக்களியாதீர்கள், இந்த கோஷம் தான் அங்க வைக்கப்படுது. இது எவ்வளவு தூரம் பொருத்தமானது?
இந்த இந்த அரசியல் நாங்கள் சாதாரணமா சொல்லுவோமே, இந்த பருப்பு இந்த பருப்பு இப்ப வேகிச்சது என்றால் ஒரு பலமான அரசியல் கட்சி ஒன்று இவன் நிலைப்பாட்டை கேள்விக்குட்படுத்தல. இப்ப நாங்கள் ஒரு கேள்வி கேட்டா, தமிழ் தேசியம் சாப்பாடு போடுமோ, தமிழ் தேசியம் வேலை வாய்ப்பை தருமோ, தமிழ் தேசியம் அபிவிருத்தியை செய்யுமோ, இப்படியான ஒரு கேள்வியையும் ஒரு தரம் இதுவரையும் கேட்கல. அப்ப ஜனங்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கு என்னென்றா, உள்ளூராட்சி என்றா என்னன்றதை பற்றின கருத்துக்கள் ஒன்றும் மக்கள் மத்தியில இல்லை. அவை நினைக்கினம் இதுவும் இன்னொரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் போலதான். அப்ப இப்ப தேசிய மக்கள் சக்தி போட்டிக்கு வரைக்க அவை சொல்லினம், நாங்கள் உங்களோட பள்ளிக்கூடங்களை திருத்துவோம், உங்களுக்கு நல்ல தண்ணி வார வழிகளை செய்வோம், முன்பள்ளிகளை கொண்டு வருவோம், நல்ல ஆசிரியர்களை நியமிப்போம், இதெல்லாம் சொல்லிக்குள்ளதான் மக்களுக்கு தெரியுது. இதெல்லாம் இதுவரை ஒரு தரம் கதை கேள்வியே. அப்ப இப்பதான் அவ என்ன சொல்ல பாக்கணும், நீங்கள் ஒரு காலத்துல டக்ளஸ் அந்த குது கதிரையில குந்திடும் என்றதுக்காகத்தான் நீங்கள் எங்களை ஓட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்ப டக்ளஸ் இல்லை என்ற உடனே வேறு என்னத்தை சொல்லலாம் என்றால், நீங்கள் தமிழ் தேசியத்தை விட்டுட்டு சிங்களத்தை கொண்டாந்து அதுல இருத்தாதீங்க. இந்த இதை விட இதுதான் இந்த அரசியல், தமிழ் அரசியல் ஆக ஒரு வங்குரோத்து நிலை. தனிப்பட்டவைகளை விமர்சிக்கிறது, அல்லது அவைகளை சிங்களவர் தமிழர் என்று அடையாளம் பூசுறது, அல்லாட்டி தமிழ் மக்கள் துரோகிகள் என்று சொல்றது. இது ஒரு அரசியலின் ஆக கடைகட்ட நிலை.
தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் நீங்கள் தமிழர்களுக்கு பிறக்கவில்லை என்ற குரல்கள் எல்லாம் இப்ப திருப்பி மீள மீள ஓங்கி ஒலிக்கிறதை நாங்கள் கேட்கிறோம்.
இதுதான் உண்மையாகவே வந்து மற்ற பக்கத்தில பார்த்தா தமிழ் மக்களின் அரசியல் விவேகத்தை பரிசோதிக்கிற காலமா வந்திருக்கு. காரணத்துக்கு நீங்கள் தமிழ் மக்களின் பிள்ளைகள் தான் இப்ப தேசிய மக்கள் சக்திக்கு என்ற சார்பில போட்டியிடுறீங்க. அப்ப நீங்கள் அவர்களையும் சிங்களவர்களுக்கு பிறந்தவர்கள் என்று நீங்க சொல்ல துவங்கினீங்கள் என்றால் நீங்கள் கடைசியா அந்த மக்களின் அடிப்படை வாழ்க்கையையும் கேள்விக்குட்படுத்துறீங்க.
இல்ல, அவர்கள் கேட்க துவங்கல, அவர்கள் ஆல்ரெடி துவங்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு
பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனாக இருக்கலாம், ஊசி அர்ஜுனாவாக இருக்கலாம், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், தமிழ் தேசியத்தில இருந்து வந்தார்கள். அவர்கள் நீங்கள் தமிழர்களை காட்டிக் கொடுக்கிறீர்கள், நீங்கள் தமிழர்களை விற்கின்றீர்கள், சிங்களவர்களுக்கு பின்னால் ஓடுகின்றீர்கள், இவ்வாறான பிரச்சாரம் தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நடக்குது.
எப்படி தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கிற ஜனநாயக ஜனநாயகம் வெறும் கீழ்மைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது மக்கள் அறிவில்லாதவை அவைக்கு சொல்லினே நீங்கள் இவருக்கு வாக்களிச்சா அவர் சிங்களவருக்கு தான் நீங்க போட்ட மாதிரி இருக்கும். அப்ப நாங்கள் பார்க்கணும் என்னன்னா, இந்த அரசியல்வாதியும் பொதுமக்களும் எவ்வளவு இடைவெளியில இருக்கணும். அரசியல்வாதி நினைக்கிறார் தான் சொல்லதை அவர் கேட்பார், தான் சொல்றபடி அவர் ஓட் பண்ணுவினம். இதுதான் இவ்வளவு காலமும் நடந்தது. இது இந்த இந்த மேட்டுக்குடி அரசியல் தான் இதுவரையும் இருந்தது. இப்ப நாங்க பார்க்க வேண்டியது இந்த பதட்டம் ஏன் வருகுது, இதுதானே முக்கியமானது.
உம்
இப்ப வந்து இவ நில குலைஞ்சு தேசியம் சோறு போடுமோ? எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக தேசியம் தந்தது என்ன? எங்கென்ன பிரதேசங்கள்ல அபிவிருத்தி இல்ல, பிள்ளைகளுக்கு படிப்பு இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, வாழ்க்கை வருமானம் இல்ல. இதை பற்றி நீங்கள் ஒரு தரம் கதைக்கலையே. நீங்கள் எல்லாம் பா லைசன்ஸும் கா பர்மிட்டும் உங்க சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் சாமானிய மக்களுக்கு நீங்கள் எதையும் வாங்கி கொடுக்க இல்லையே. இதை கேட்க ஆக்கள் இருக்கே. ஏனென்றால் இந்த தேசியத்துக்குள்ள பலமான சக்தியா இவைதான் இருந்திருக்கணும். இப்பதானே ஒரு மாற்று சக்தி இதுக்குள்ள வருகுது. அவையெல்லாம் இப்ப கேள்வி இவைகளிட்ட இந்த பதட்ட நிலைக்கு தள்ளி இருக்கணும். பாராளுமன்ற தேர்தல்ல தமிழ் மக்கள் வந்து மாறி ஓட் பண்ணத்தால அவைகளுக்கு பதட்டம் வந்துட்டது. தங்களுடைய அரசியல் எதிர்காலம் இனி இருக்குமோண்டு. இன்றைக்கு இலங்கையில இருக்கிற கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தை வச்சிருந்த ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன போன்ற கட்சிகளின் ஆக்கள் இப்ப நடுங்க துவங்கிட்டின.
இது அடுத்து அடுத்து மூன்று தேர்தல்கள்ல மக்கள் இவர்களை நிராகரித்தால் இவர்களுடைய கதி என்னவாக இருக்கும்?
என்ன தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு புதிய அரசியல் விழிப்புணர்வு வரும், புது அரசியல் மாற்றம் வரும். இந்த தமிழ் தேசியம் அல்லது இந்த குறுந்தேசியவாதத்தை வச்சு பிழைப்புவாதம் நடத்தின அரசியலுக்கு முடிவு வந்துடும். எங்களுக்கு தேவை இதுவரை காலமும் சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில இந்த தமிழ் குறுந்தேசியவாதத்தை வச்சு சுவர் எழுப்பி வந்த அரசியல் இனி இருக்கே இல்லாது. அப்ப என்ன நடக்கும் என்றால் தமிழ் மக்கள் மத்தியில புதிய விழிப்புணர்வு வரும். சிங்கள தமிழ் மலையக முஸ்லிம் மக்களுக்கு இடையிலே ஒரு ஐக்கியமான ஒரு அரசியல் திறப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
ஜேவிபி சம்பந்தமாக விமர்சிக்க வேண்டும் என்று கருதுறவர்களுக்கு, இப்ப ஜேவிபியை வந்து ஒரு ஆரோக்கியமாக விமர்சிக்கணும் என்று பார்க்கிறவர்களுக்கு அதுக்கான ஒரு தளமும் இல்லாமல் இருக்கிறது. என்ன, தமிழ் தேசியத்தின் பக்கம் போய் நின்று கொண்டு நாங்கள் யாரையும் விமர்சிக்க இயலாத அளவுக்கு தமிழ் தேசியம் மிக பிற்போக்கானதாக இருக்கு. ஜேவிபியை கேள்வி கேட்கறதுக்கான ஒரு ஒரு கட்டமைப்பு இப்ப இல்லாமல் இருக்கு. இதை என்னன்னு பா
இது ஒரு முக்கியமான கேள்வி, வலு வில்லங்கமான தமிழ் தேசியவாதம் அல்லது தமிழ் குறுந்தேசியவாதம் சிங்கள பெருந்தேசியவாதத்தால தான் தீனி போட்டு வளர்க்கப்படுது. ஆனா சிங்கள பெருந்தேசியவாதம் இன்னமும் அழியல. அப்ப சிங்கள பெருந்தேசியவாதம் இருக்கும் வரையும் இந்த தமிழ் குறுந்தேசியவாதம் இதை சொல்ல துவங்கும். இல்ல இப்ப உள்ள வில்லங்கமான நிலைமை மற்றது கடந்த காலத்துல இருந்த ரெண்டு கட்சி ஆட்சி முறை மாறி இப்ப ஒரு மூன்றாவது அரசியல் சக்தி இந்த அதிகாரத்துக்கு வந்திருக்கு. அப்ப எங்களுக்கு இந்த மூன்றாவது அரசியல் சக்தி நல்லதோ கெட்டதோன்றது சரியா தெரியாது. அப்ப உதாரணத்துக்கு நாங்கள் வைப்போம், தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் நல்லதா பார்க்கலாம், ஒரு மாற்றம் தெரியுது, எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு சொல்றத கூட நாங்கள் நம்பிக்கையோட சொல்ல முடியலையே. என்றால் அதனுடைய அரசியல் கடந்த காலம் வந்து பல கேள்விகளோட இருக்குது. அப்ப இந்த அரசாங்கம் நல்லது, எங்களுக்கு மாற்றம் தரும் என்று நாங்கள் விவாதிக்கிறத விட இந்த பிற்போக்கு அரசியல்ல இருந்து விடுபட்டு ஒரு மாற்றத்துக்கான ஒரு அரசியலை நோக்கி போறதுக்கான கதவுகள் திறக்கப்பட்டால் அது புது அரசியல் சக்திக்கான தளத்தை அது திறக்கும்.
நீங்க சொல்ல நீங்க சொல்ல வாருங்கள் என்றால், தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்குல இந்த முறை மீண்டும் வெற்றி பெற்றால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு புதிய சிந்தனையுள்ள அரசியல் அமைப்பு ஒன்று தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து எழுமன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் இன்னும் ஒரு முக்கியமான கேள்விதான். அதாவது அப்ப ஒரு புதிய கேள்வி வரும், தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் தொடர்ந்து ஆதரிக்கிறதோ அல்லது நாங்கள் ஒரு புது அரசியல் சக்தியாக மாற்றம் பெறுறதோ, இந்த ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு கடமை இருக்கு, நீங்கள் இனி புதிய அரசியல் ஒன்றும் செய்ய வேண்டாம், நாங்கள் இலங்கையில இனவாதம் இல்லாத தேசிய ஐக்கியத்தை கொண்டுவரக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் உருவாகிறோம், அதுல நீங்களும் வரலாம், எல்லாரும் வந்து சேரலாம் என்று அந்த கட்சி தன்னுடைய கதவை திறக்குமா இருந்தால் மூன்றாவது அரசியல் கட்சி ஒன்று தேவையில்லை. பதிலாக தேசிய மக்கள் சக்தியும் எங்களை ஏமாற்றக்கூடும் என்றதை அடுத்த ரெண்டு மூன்று வருஷங்கள்ல நாங்கள் அடையாளம் கண்டோம் என்றால் இந்த பிற்போக்கு தேசியவாதிகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் ஐக்கிய இலங்கைக்குள்ள வாழக்கூடிய ஒரு அரசியலை மலையக மக்களோடையும் முஸ்லிம் மக்களோடையும் சேர்ந்து ஒரு பலமான தேசிய சிறுபான்மை மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் சக்தியாக நாங்கள் மாற்றம் பெறுவதற்கான அடித்தளங்களை போடலாம்.
அதுக்கு இது எல்லாத்துக்குமே உள்ள உள்ள அடிப்படை வந்து தற்பொழுது உள்ள தமிழ் இந்த போலி தமிழ் தேசிய ஊழல் மோசடி தமிழ் தேசியத்தை ஓரம் கட்டுறதுன்றது மிக அடிப்படையானது பாக்குறீங்க.
அதுதான் மிக முக்கியமானது. இந்த குறுந்தேசியவாதம் எழுப்புற சிங்கள மக்களுக்கு எதிராக, மலையக மக்களுக்கு எதிராக, முஸ்லிம் மக்களுக்கு எதிராக சுவர் எழுப்புற அந்த அரசியலை தடுத்து பலமான தேசிய சகவாழ்வு, அதாவது நீயும் வாழ் எங்களையும் வாழ விடு, அதுதான் சகவாழ்வு. இந்த பிற்போக்குவாத குறுந்தேசியவாத சக்திகள் முற்றாக தோற்கடிக்கப்பட வேணும். ஆனா அது சாத்தியம். ஏனென்றா எங்களுக்கு தெரியுது, மரண மரண தருவாயில தான் இப்படியான கதையை அது சொல்லி கொண்டிருக்கு, அது மரணிக்க போகுது. நான் அதை நாங்கள் அதுக்கு உயிர் கொடுக்க எந்த காரணம் கொண்டும் போகக்கூடாது. அது சில வேளை நாங்கள் தேசிய மக்கள் சக்தியால் ஏமாற்றப்படலாம். ஆனால் நாங்கள் இந்த குறுந்தேசியவாத சக்திகளால எங்கட மக்கள் தொடர்ந்தும் ஒரு தேசிய அளவிலான பலம் பொருந்திய சக்தியாக மாறுவதற்கான தடைகளை நாங்கள் உடைக்கிறதா இருந்தா இந்த குறுந்தேசியவாத சக்திகளை தோற்கடிக்கும்.
எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பேரினவாத சக்திகள் எப்படி சிங்கள மக்களை ஏமாற்றினார்களோ கிட்டத்தட்ட அதே பாணியில் அல்லது அதிலும் பார்க்க மோசமாக தமிழ் குறுந்தேசியவாத போலி தமிழ் தேசியவாதிகள் தமிழ் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்ற ஒரு முடிவுக்கு வரலாம்.
அதான் அந்த வரலாறு. இவ்வாறு பெருந்தேசியவாதம் சிங்கள மக்களை ஏமாத்தி சிங்கள மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிங்கள மொழிக்கு பாதுகாப்பு இல்லை, சிங்கள பௌத்த நாடொன்றை உருவாக்க முடியல, இதுக்கு எதிராக தமிழர்களும் சிங்களவர்கள் தமிழர்களும் முஸ்லிம்களும் மலையக மக்களும் தடியாக இருக்கினம். இதை சொல்லித்தானே கோதபாய ஜனாதிபதியா வந்தவர். அப்ப அப்படி சொல்லி வந்தும் சிங்கள மக்களை ஓட்டாண்டிகளாக்கி தாங்கள் ஒரு பணக்கார வர்க்கமாக மாறிய நிலையில தான் அவையல் யோசினன் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் என்றது எங்களை ஏமாத்துறதுக்கு பாவிச்சது. அதாலதான் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியை புதிய சக்தியாக, ஏழை மக்களுக்கு நண்பனான ஒரு சக்தியாக அவர்கள் அடையாளம் காண்கிறார்கள். அந்த அடையாளத்தை தமிழ் மக்கள்ல இருந்த பொருளாதார ரீதியாக நலிவடைஞ்ச பிரிவினரும் பாக்கினம். சிங்கள மக்கள்ல வறுமைப்பட்ட மக்கள் ஒரு ஒரு தரப்பினரை ஆட்சிக்கு கொண்டு வரைக்குள்ள நாங்களும் அந்த தரப்போட சேருவோம் என்று சொல்லித்தான் சேர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி சிங்கள மக்களை ஏமாற்றும் என்றால் அந்த சிங்கள மக்களும் பிறகு தேசிய மக்கள் சக்தியால் ஏமாற்றப்பட்ட தமிழ் மக்களும் இலகுவாகவே ஒன்றிணைவார்கள். எனவே எங்களுக்கு முன்னால உள்ள முக்கியமான கேள்வி, தேசிய மக்கள் சக்தியை ஒரு பலம் பொருந்திய சக்தியாக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும்படி அழுத்தங்களை கொடுக்கிற அதே நேரத்தில இந்த பிற்போக்கு சக்திகளை நாங்கள் தோற்கடிச்சாதான் இருபத்தோராம் நூற்று மாறி வருகின்ற இருபத்தோராம் நூற்றாண்டு மாற்றங்களோடு நாங்கள் போகலாம்.
வடக்கு கிழக்குல தேசிய மக்கள் சக்தி கூடின பெரும்பான்மையோட உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றினால் தமிழ் மக்களுடைய அடையாளம் அழிந்து போகாது, தமிழ் மக்களுடைய அடையாளம் காப்பாற்றப்படும், தமிழ் மக்களுடைய இருப்பு அழிந்து போகாது, காப்பாற்றப்படும். இந்த இந்த உறுதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா?
பலர் மத்தியில இது கேட்கிற கேள்வி. நாங்கள் முதலாவது பார்க்கணும், இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கும் அடையாள அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் இதை தெளிவாக்கி
இப்ப நான் தமிழனா, நான் நான் உள்ளூராட்சி சேவர் தேர்தல்ல எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் நான் தமிழன் தமிழன் தான். எந்த கட்சி அங்க வென்றாலும் என்னுடைய அடையாளத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இதுல நாங்க என்ன பார்க்கணும்டா, இலங்கையின் ஜனநாயக அரசியல் கட்சி சார்ந்த அரசியல் தானே. அதாவது கட்சி தானே கீழ்மட்டத்தில இருந்து அரசாங்கத்துக்கு வரையும் போகுது. அப்ப இவியல் தானே சிங்கள கட்சியோ தமிழ் கட்சியோன்னு பார்க்கணுமே தவிர ஒரு அரசியல் கட்சியில இருந்து தானே நீங்கள் போறீர்கள். அப்ப நாங்கள் இங்க பார்க்க வேண்டியது, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு அரசியல் கட்சி சார்பில போட்டியிட்டாலும் கூட கடந்த காலங்கள்ல நான் சொன்ன மாதிரி அரசாங்கம் வந்து மக்களின் வரி பணத்திலே ஒரு பகுதியை உள்ளூராட்சி நிர்வாகங்களுக்கு கொடுக்குது.
ம்.
அது சொல்லுது, இந்த காசுகளை நீங்கள் ஊழல் இல்லாத ஆட்கள்கிட்ட நிர்வகிக்க கொடுங்கோன்னு. இதுவரை காலமும் ஊழல் உள்ளாக்கள் தான். உதாரணத்துக்கு உள்ளூராட்சிகள்ல அந்த ரோட்டு போடுறது மற்ற வேலிகளுக்கு ஒரு அரசாங்கத்தின் காசை எடுத்த உடனே என்ன செய்வர் என்றால், தமிழரசு கட்சி என்ன செய்யும் என்றால் தங்களுடைய கான்ட்ராக்டர் ஒருவரை தேடி திரியும். தேடி தமிழ் கட்சிக்கு ஆதரவு உள்ள கான்ட்ராக்டருக்கு அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கும். அப்ப ஏன் அது கான்ட்ராக்டர் கொடுக்குது என்றால், தேர்தல் காலங்கள்ல பாராளுமன்ற தேர்தலோ மற்ற தேர்தல் காலங்கள்ல அந்த கான்ட்ராக்டர் தான் இவற்றை ஏஜென்ட் ஆயிருப்பார், வாக்குகளை சேகரித்து கொடுக்கிறார். இந்த ஊழல் தொடர்ச்சியாகவே நடந்து வந்திருக்கு. நீங்கள் கடந்த கால உள்ளூராட்சி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்களையும் நீங்க போய் பார்த்தீங்கள் என்றால் உள்ளூராட்சி அங்கத்தவர்கள் தான் இந்த கட்சிகளின் ஏஜென்டா இருந்திருக்கணும். அப்ப இந்த ஊழல் கணக்கென இது இல்லாமல் பண்ணுது.
ம்.
ஏனென்றால் இவ சொல்லினம் நாங்கள் காசு கொடுக்கிறது ஊழலுக்கல்ல. ஆனபடியா இப்ப நாங்கள் முதலாவது இதுல தெளிவா இருக்கணும். உள்ளூராட்சி தேர்தல்கள் கட்சி அரசியல்ல நடந்தாலும் கூட அங்கே அடையாள அரசியலை பற்றி பேசுறதுக்கான களம் அல்ல. மாநகர சபைக்கு வந்தாலும் அதுதான் நிலவரம். ஆனபடியா நாங்கள் நீங்க சொல்றது போல தமிழ் மக்களுடைய அடையாளம் வேற கட்சிக்கு கொடுத்தால் இல்லாமல் போய்விடுமோ என்றால் அதை நீங்கள் எல்லாம் சொல்லணும், எப்படி அது இல்லாமல் போகும்? அதாவது அதாவது அவையால் விளங்கப்படுத்தணும்.
அதுக்கான வாய்ப்பே இல்லை.
நீங்கள் என்பிபிக்கு உள்ளூர் வல்வெட்டித்துறை நகர சபைக்கு நீங்கள் என்பிபிக்கு வாக்களிச்சால் எப்படி அது அடையாள அரசியலை பாதிக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
வல்வெட்டித்துறையில் உள்ள வல்வெட்டித்துறையில் உள்ள ஒருவர் என்பிபிக்கு வாக்களிக்கிறதன் மூலம் அவர் தமிழன் இல்லை என்றோ அல்லது அவர் வல்வெட்டித்துறையான் இல்லை என்றோ ஆகிவிடார்.
அதுதான். அப்ப இது என்ன அரசியல் செய்கிறீர்கள் நீங்கள்?
அப்ப இவர்கள் ஒரு மக்களை மக்களை ஒரு செயற்கையான ஒரு பயத்துக்குள்ளேயும் பீதிக்குள்ளேயும் வச்சிருக்க பார்க்கணும்.
இதுதான் நடக்கு. அதாவது சிங்கள பெருந்தேசியவாதம் எப்படி சிறுபான்மை தேசிய இனங்களை தனக்கு எதிரியாக காட்டி மக்களை பயப்படுத்துதோ அது மாதிரி தான் தமிழ் குறுந்தேசியவாதமும் மக்களின் தேவைகளை செய்கிற யாரா இருந்தாலும் சிங்கள தமிழ் அடையாளத்தை சொல்லி ஒரு பயத்தை உருவாக்கி கடைசியா இப்ப உதாரணத்துக்கு வைப்போம், நீதியரசர் விக்னேஸ்வரன் முதலமைச்சரா வந்து அவர் வரைக்க சொன்னது என்னண்டா, நாங்கள் வந்தால் போர்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளும் கட்டி நிலங்களும் கொடுப்போம். அவர் தேர்தலில் சொல்லி வந்த பிறகு அவர் சொன்னார், இந்த இந்த மாகாண சபையில எந்த அதிகாரமும் இல்லையா, இது தெரியாமலா நீங்கள் போட்டி போட்ட நீங்க. இதுதான் அந்த ஏமாத்து அரசியல்.
இது வந்து இந்த ஆட தெரியாதவனுக்கு மேடை சரியில்லைன்னு சொன்ன மாதிரி தான் இந்த கதை.
அதுதான் உண்மையும் கூட. இதுதான் இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து சிங்களன் தமிழ் என்று சொல்லி மக்களை பயப்படுத்துறது காரணமே இதுதான். உங்களுக்கு பயமா இருக்கு, அவையால் அபிவிருத்தியை செய்தால் தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியா அங்க ஆட்சிக்கு வந்துடுமே.
காரிய சிக்கல் த தமிழ் கட்சிகளுக்கு என்றால், இப்ப நீங்கள் இதுக்கு முதல் சொல்லிக்க சொன்னீங்கள், உள்ளூராட்சி சபைகள் அல்லது இந்த பிரதேச சபைகள்கிட்ட உள்ளூர் வீதிகளை புனரமைக்கிற அதிகாரம் இருக்குது, உள்ளூர்ல வரி விதிக்கிற அதிகாரங்கள் இருக்குது, அதாவது நிதி தங்களுடைய நிதி கையிருப்பை அதிகரிக்கிற அதிகாரங்கள் இருக்குது, என்ன சொல்றது, சந்தைகள் அவர்களுடைய கையில இருக்கு, கடைகளுக்கான வரிகள் விதிக்கிறது, சோழ வரி. சோ இவர்களுக்கு வந்து அந்த பிரதேசத்தை வந்து ஒரு ஒரு மாதிரி கிராமமாக அல்லது ஒரு மாடல் மாடல் வில்லேஜாக மாற்றுறதுக்கான பெரும்பாலான அதிகாரங்கள் இருக்குது.
இப்ப நாங்கள் இந்த யூகேலயும் அப்படித்தானே, உள்ளூராட்சி சபை தானே ஃபயர் பிரிகேட்டை வச்சிருக்குது, உள்ளூராட்சி சபை தானே போலீஸையும் வச்சிருக்குது. ஏனென்னா நாங்கள் அந்த மாதிரியான வேலையை செய்யாமல் அரசியலை கதைச்சு மக்களுக்கு உள்ளூராட்சி சபையண்டா என்னன்றதை நாங்க மறைச்சு வச்சிருக்கோம்.
நாங்கள் ஒரு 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 முடிவா தேசிய மக்கள் சக்தி இந்த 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 உள்ளூராட்சி சபையை கைப்பற்றினார் அவர்கள் என்னத்தை செய்ய போகிறார்கள் என்றது வந்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மிக பாரிய ஆபத்தாக முடியும். அப்படி என்ன
அந்த அச்சத்திலான் அவை இருக்கணும். ஏனென்றா ஒரு மக்கள் கேப்பினம் வச்சுக்கொள்வோம். இப்பொழுது என்பிபி அதிகாரத்தை கைப்பற்றினால் அவையல் மிக அதிக அளவு அபிவிருத்தி அடுத்த அஞ்சு வருஷம் செய்வினம். அப்ப மக்கள் கேட்பினம், என்னென்ன அஞ்சு வருஷத்தில இதுகளை செய்ய முடியும் என்றால் இந்த எழுபது ஒன்பது வருஷமா இவை என்ன செய்தவையன்? இவைக்கு அந்த பயம் பெற துவங்கிட்டு ஒரு புதிய கட்சி, நீங்கள் சொல்றது போல சிங்கள கட்சி, இந்த எங்கெந்த பிரதேசத்தில உள்ள தேவைகளை அது நிறைவேற்றும் என்றால் நீங்கள் அரசாங்கத்தோட சேர்ந்தும் இருந்திருக்கிறீங்க, எதிராகவும் இருந்திருக்கிறீங்க, தொடர்ச்சியாக அதிகாரத்திலேயும் இருந்திருக்கிறீங்க. நீ உங்க ரெக்கார்டை மக்கள் பாப்பினம் இந்த அஞ்சு வருஷ ரெக்கார்டோட உங்களுக்கு அந்த பயம் பிடிச்சிட்டு. அதாலதான் ஜனாதிபதி சொன்னார், ஊழல் இருக்கிற உள்ளூராட்சி சபைகளுக்கு நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்.
நிதி வழங்க மாட்டோம்.
அப்ப இந்த உடனே இவைக்கு பயம் பிடிச்சிட்டுது. இவைகள் மற்ற பக்கத்துல என்ன சொல்லிச்சினம்டா, இதுதான் உங்களோட ஜனமும், மக்கள் தெரிகிற சபைக்கு நீங்கள் காசை கொடுக்கறத விட்டுட்டு இப்ப அதுதான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் நாளைக்கு விசேஷ கூட்டம் உண்டா கூடுது. அதுல ஜனாதிபதி இப்படி சொன்னது சட்டவிரோதமோ இல்லையோ, அதாவது அவர் இது இது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில வார பிரச்சனையை நாங்கள் அது தேர்தல் பிரச்சாரத்தோட மட்டும் வச்சுட்டு பார்க்க போகணும். ஆனால் இந்த முக்கியமான கேள்வி, ஊழல் உள்ள சபைகளுக்கு நாங்கள் வாக்களிக்கலுமோ, ஊழல்வாதிகளுக்கு எந்த கட்சி பதவிக்கு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாங்கள் ஊழல் இல்லாத மனுஷருக்கு வாக்களிங்கோ, அந்த பிரதேசத்திலே அக்கறை உள்ள ஆட்களுக்கு வாக்களிங்கோ.
ம். இது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னா, இந்த உள்ளூராட்சி சபை வந்து மிகவும் கீழ் மக்களோட நெருங்கின ஒரு சபையாக இருக்கிறதால இதுல போட்டி போடுறவர்களை மக்களுக்கு பெரும்பாலும் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களாகத்தான் இருப்பார். அப்ப கட்சி என்பதற்கு வெளியில தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்ற வட்டத்துலதான் இந்த வாக்கு விழப்போகும். இப்படி விழுகின்ற பட்சத்துல உள்ளூராட்சி சபைகளை ஒரு தனி கட்சி கைப்பற்றுறது என்றது அது கொஞ்சம் அது கொஞ்சம் இயலாத காரியமாகத்தான் அனைவரும் சொல்லுகிறார்கள்.
நிச்சயமாக அப்படித்தான் வரப்போகிறது.
இப்படி வரைக்குள்ள இவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி கூடிய ஆசனங்களை பெற்றால் கூட அவர்கள் தனித்து ஆட்சி அமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நிச்சயமா தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கலாம் என்றால், இப்பொழுது தமிழர் இந்த குறுந்தேசியவாத கட்சிகள் எல்லாம் சொல்லுது, நாங்கள் இப்ப தேசிய மக்கள் சக்தி தான் பொது எதிரி, நாங்கள் போட்டி போட்டு தோக்கடிப்போம். என்ன நடக்க போகுது என்றால், தேசிய மக்கள் சக்திக்கு வந்து நீங்கள் சொன்னது போல அறுதி பெரும்பான்மை ஒரு சபையில கிடைக்கல என்றால் தேசிய மக்கள் சக்தி வந்து மற்ற கட்சிகளோட கூட்டமைக்கணும். தேசிய மக்கள் சக்தி தற்போதைய நிலையில வேறு யாரோடைய கூட்டமைக்குமோன்றது தெரியலையே. கிளியரா சொல்லினோம், நாங்கள் மற்ற கட்சிகளோட போய் எங்களை பிசக்கி கொள்ள மாட்டோம்.
ம்.
அப்ப அவைகள் என்ன சொல்லுவீனம்டா, பரவாயில்லை நாங்க எதிர்கட்சியில இருக்கிறோம். மற்ற பக்கத்துல நாங்க பாத்தீங்கன்னா நீங்கள் வெவ்வேறு குழுக்களாத்தானே கேள்வி போட்டி போட்ட நீங்கள் இப்ப இவைக்குள்ள ஒரு பிரச்சனை வரும், யார் தவிசாளரா வாரது, இந்த போட்டிகள் வரும். ஏனென்றா இவைகள் போட்டிக்கு முதல் அதுல ஒரு ஒப்பந்தங்கள் ஒன்றும் வரையில தானே, அப்ப ஒரு போட்டி வரும்.
ம் ம்
அப்ப இந்த போட்டியால உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல எல்லாருமா சேர்ந்து தவிசாளரை வச்சு பட்ஜெட்டை போட்டுட்டு கடைசியிலே அந்த பட்ஜெட்டை தோக்கடிச்ச கதையெல்லாம் உண்டு தானே. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துடும். ஏனென்றால் இவைகள்கிட்ட ஒரு தெளிவான வேலை திட்டத்தின் அடிப்படையிலான ஐக்கியம் இல்லாமல் என்பிபியை தோக்கடிக்கிறதுக்காகத்தான் ஐக்கியம். அப்ப இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு சிக்கலான நிலைமை வரப்போகுது.
இது வந்து அந்த பிரதேச சபைகளுடைய அபிவிருத்தியை மிக மோசமாக பாதிக்கும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எல்லாம்.
அதுதான் நடக்க போகுது. அதாவது எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக என்ன என்ன மாதிரி தடையாக்கினார்களோ அதே கதையை தொடர போகுது.
இப்ப தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை எடுத்து அவர்களுடைய கையிலே ஆட்சி இருக்கும் என்றால் அவர்களை பரிசோதிக்கிறதுக்கு இது ஒரு களமாக இருக்கும். அதாவது உள்ளூர் வீதிகளை போடலாம், பொது மலசலகள் கூடங்களை கட்டுறது, தூய்மைப்படுத்துறது, கிராமங்களை ஒளிமயப்படுத்துறது, இந்த சுற்றாடலை பாதுகாக்கிற விஷயங்களை கவனிக்கிறது, இந்த நீர் போக்குவரத்து நீர் கழிவகற்றல் திட்டங்களை கொண்டு வாரது.
நிச்சயமா
உண்மையிலேயே சொல்ல போனால் பெருந்தெருக்களை தவிர மற்ற பெரும்பாலான விஷயங்கள் வந்து இந்த உள்ளூர் உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கு புனரமைக்கிறது. நேற்று என்று நினைக்கின்றேன் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பிரதான வேட்பாளர் சொல்றார், இவர் அனுரா காசுகராட்டை நாங்கள் அபிவிருத்தி செய்வோம் என்று. எனக்கு அது விளங்க இல்லை. வெறும் கையால என்னென்று முழம் போடுவார்?
இது மக்களை ஏமாத்துற அரசியல். ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருமானம் வந்து ஒரு குறிப்பிட்ட வீத வரிதான் அவைகள் எடுக்கலாம் மக்கள்கிட்ட இருந்து, அதுக்கு மேலே எடுக்க இயலாது, அது போதாது. அதாலதான் அதை நிரப்புறதுக்கு உள்ளூராட்சி அதிகார சபை பணத்தை ஒதுக்கீடு செய்யுது. இதுல இருந்து எங்களுக்கு நல்லா தெரியுது, நீங்கள் விக்னேஸ்வரன் அவர்கள் சொன்ன மாதிரி தான் அங்க நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தா பொன்னால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வசதி கொடுப்போம், வீடுகள் கொடுப்போம், நிலம் கொடுப்போம், இதெல்லாம் தேர்தலுக்கு முதல் சொன்னது. பிறகு தேர்தலுக்கு பிறகு அங்கு ஒன்றும் இல்லை என்று சொல்றது. இவன் இப்ப என்ன சொல்லினோம்டா, நாங்கள் கிழிப்போம், பிறகு சொல்லினோம் எங்கள்கிட்ட காசு இல்லையே. மக்கள் வாக்களிச்ச பிறகு
அல்லது இவர்கள் இவர்கள் எங்களை கிழிக்க விட இல்லை,
அரசாங்கம் விடையில விக்னேஸ்வரன் சொன்ன மாதிரி
உள்ளூராட்சி சபையில இல்ல எதிர்கட்சி இவங்க இவ வந்துடக்கூடாதுக்காகத்தான் நாங்கள் போட்டியிட்டு வென்ற நாங்கள் என்று சொல்றதுக்கும் கன நேரம் எடுக்காது.
தேசிய மக்கள் சக்தி எங்களுக்கு வர காசை விடையில தடுத்து போட்டுது. புது அரசியல் வரும். ஏனென்றால் தோல்வி அடைஞ்ச குறுந்தேசியவாதம் புது எதிரிகளை கண்டுபிடிக்கிறது ஆச்சரியம் இல்லை தானே. இது மக்கள் நல்லா யோசிச்சு செய்ய வேண்டிய தேர்தல்.
அப்ப இந்த உள்ளூராட்சி சபையில மக்கள் என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்ப என்றால் மக்களை வந்து அங்க அங்கு பணியா அங்கு சேவை செய்யக்கூடியவர்களை மட்டும் தெரிந்தெடுத்தால் உள்ளூராட்சி சபைகள் இப்படி இப்படி ஒரு பிரச்சனைக்குள்ள போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
மக்கள் இதுல என்ன செய்யணும் என்றா, உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் போட்டியில போட்டியிடுறவர் ஊழல் இல்லாதவரோ, சேவை மனப்பான்மை உள்ளவரோ, எதிர்காலத்திலே மக்களின் நலனுக்காக தொடர்ச்சியாக பாடுபடக்கூடியவரோ, அவர் எந்த கட்சியாயும் இருக்கலாம். அவர் எந்த கட்சி என்றது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் ஊழல் இல்லாதவர், கட்சி சார்பில்லாத, அதாவது கட்சிக்காக வேலை செய்யற மாதிரி காட்டாமல் கட்சிக்காக தெரிவு செய்தால் தேர்தலுக்கு பிறகு அவர் எல்லாருக்கும் அங்கத்தவர் என்றது போல. ஊழல் இல்லாதவர், நல்லவர், இப்படியான ஆட்களுக்குத்தான் மக்கள் வாக்களிக்கணும்.
ம். அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தணும்,
நல்லவர்களுக்கு வாக்களியுங்கன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
நினைக்கிறேன். அந்த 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 புள்ளியோட இந்த உரையாடலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். என்றால் இது ஒரு சில வாரங்கள், இரு வாரங்கள் தான் இருக்கிறது. அதற்கு அதற்குள்ளாக மீண்டும் நாங்கள் ஒரு தலைப்புகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்த விஷயங்களை மீண்டும் உரையாடுவோம். அதுவரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சிவலிங்கம் அவர்களே.
இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.